ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான சிவாலயம். பாண்டிய மாமன்னனால் கட்டப்பட்ட ஆலயம். அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான நந்தனார் பிறப்பதற்கு முன்பே எழுப்பப்பட்ட ஆலயம். இன்று வானவன்சேரி என்று அழைக்கப்படும் அழகுமலை முருகன் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஆதி கைலாசநாதர் ஆலயம் பற்றித்தான் நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன, இது இந்த ஆலயத்தில் என்ன மாதிரி அடையாளங்கள் உள்ளன, அவைகளைத்தான் நாம் இன்று பார்க்கப் போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள்ளே செல்வோம். வானவன்சேரி என்று அழைக்கப்பட்ட ஊர், அதாவது சங்ககாலத்தில் வந்து வானவன்சேரி என்று அந்த பகுதி அழை அழைக்கிறாங்க. அந்த பகுதியில் அந்த பகுதி இன்றைக்கி அழகுமலை என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அந்த ஊரில் ஆதி கைலாசநாதர் என்ற கோவில் ஒன்று உள்ளது. பாருங்கள், நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறதா ஆதி கைலாசநாதர் கோவில். சில வரலாற்று ஆர்வலர்கள் சொல்கிறாங்க இந்த கா கோவில் வந்து ஒரு ஆயிரம் வருடங்கள் பழமையான சிவாலயம் என்று. ஆனால் நந்தனார் பிறந்த வருடம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. ஆனால் அவர் பிறப்பதற்கு முன்பே இந்த ஆலயம் உள்ளதென்றால் கூன்பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. அப்படி என்றால் இந்த ஆலயம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயமே. அதான் போ அதே போன்று இந்த ஆலயத்தில், அதாவது இன்றைய காலகட்டங்களில் வந்து சிவனும் பெரு சிவனுக்கும் பெருமாளும் ஒரே சன்னதியில் கோவில் கட்ட மாட்டாங்க. ஆனால் சங்க காலத்தில் தான் அப்படி வந்து கட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆலயம்தான் இந்த ஆதி கைலாசநாதர் ஆலயம். இந்த ஆதி கைலாசநாதர் ஆலயத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்து ஒரு பெருமாள் சிலை வந்து கண்டெடுத்துக்கிறாங்க. அந்த கிணத்தை தூர்வார பண்ணும்போதோ இல்லை நீர்வார நீருக்கு ஏதாவது பண்ணும்போதோ அங்கேருந்து ஒரு பெருமாள் சிலை எடுத்துக்கிறாங்க. அந்த பெருமாள் சிலையில் வந்து தன்னோட மடியில், பெருமாளின் மடியில் லட்சுமி அமர்ந்திருப்பது போல் அன்று அந்த சிலையில் சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து இன்னொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னென்னா, நாம் வந்து நிறைய ஆலயங்கள் கேள்விப்பட்டிருப்போம் சிவாலயங்களில். அதாவது சூரிய கதிர் வந்து சிவன் மீது வந்து நேராப்படுதுன்னு சொல்லி. அதுபோல் இந்த ஆலயத்தில் எந்த மாதத்துனா ஆவணி மாதத்தில் வர அஞ்சாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் இந்த ஆலயத்தில் ஆலயத்தில் வந்து மூலவர் மீது வந்து சூரிய கதிர்கள் நேராக விழுகிறது.
அதே போன்று இப்போ நீங்கள் கேட்கலாம், இது வந்து எப்படி கூன்பாண்டிய மன்னால் இது கட்டப்பட்ட ஆலயம் என்று நீங்கள் சொல்கிறீங்கன்னு. அந்த ஆலயத்தின் நுழைவாயில் பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸ் இருக்குது. ஃப்ளெக்ஸ்லேயே வந்து ஆயிரம் வருடத்துக்கு முற்பட்ட ஆலயம் இந்த கூன்பாண்டிய மன்னால் கட்டப்பட்ட ஆலயம் என்று. ஆனால் அதற்கும் மீறி சாட்சி என்றால் கோவிலுக்கு உள்ளே போகும்போது மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தின் மேற்கூரையிலும் சரி கீழேயும் சரி எண்ணற்ற மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய காலகட்டங்கள் காலகட்டத்தில் வந்து பாண்டியர்களின் வரலாற்றை மறைப்பதற்காக சில வரலாற்றாளர்கள் சொல்கிறாங்க, மீன் சின்னம் பொறிக்கப்பட்டால் இந்த இடத்துல வந்து நீர்நிலைகள் இருக்குது, குளம் இருக்குது, ஏரிகள் இருக்குது, குட்டை இருக்குன்னு. ஆனால் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்ட எல்லா ஆலயங்களிலுமே இது பாண்டியர்களால் ஏதேனும் ஒரு வகையில் சன்மானமோ இல்லை நன்கொடையோ இல்லை ஏதேனும் உதவி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயம் வந்து கூன்பாண்டிய மன்னால் கட்டப்பட்ட ஆலயம். அதனால தான் இந்த இந்த மண்டபம் முழுவதும் பார்த்தா மீன் சின்னங்களாக இரட்டை மீன் சின்னங்கள், அது ஒற்றை மீன் சின்னங்கள் கிடையாது, இரட்டை மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்ட ஆலயம். சரிங்களா? அப்படிப்பட்ட கூன்பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஆலயம் நமது கொங்கு மா கொங்கு மண்டலத்தில், அதுவும் திருப்பூர் மாவட்டத்தில் அழகுமலையின் முருகன் அடிவாரத்தில் ஆதி கைலாசநாதர் கோவிலில் இருப்பது என்பது நமக்கு மிக பெரும் மிக பெரும் ஒரு சந்தோஷமே. இது உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த ஆதி கைலாசநாதர் கோவிலை சென்று பாருங்கள். இதில் மிகவும் முக்கியமான விஷயம் என்றால் கிருஷ்ணதேவராயர், விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயரால் இந்த கோவிலுக்கு வழங்கப்பட்ட சன்மானத்தை பற்றி இங்கே ஒரு கல்வெட்டு இன்னும் இன்னும் இருக்குது. அந்த கல்வெட்டு இந்த வீடியோவுக்கு பின்னாடி வரும் பாருங்க, அதை பார்த்து நீங்கள் உறுதி பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.